நமக்கு ஒரு பேக் போனாக இருந்து உதவுறவங்களை பற்றி நம்ம அதிகமாக வெளியில் பேச மாட்டோம். இது ஒரு மனித இயல்பு. அது மாதிரி தான் நம்ம உடம்புல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ரொம்ப அதிகப்படியான உதவி செய்யக்கூடிய ஒரு உறுப்புகளை பற்றி நம்ம சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் மேக்ஸிமம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஹார்ட்டை சொல்லுவாங்க, இல்லை பிரெயினை சொல்லுவாங்க, இல்லை கிட்னி, லங்ஸை கூட சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். ஒரு 1000 தொழிற்சாலைகளுக்கு சமம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை உடச்சி சத்துக்களாக மாற்றி கொடுக்கறது வந்து கல்லீரல், லிவர்னு சொல்லுவாங்கல்ல. இது வந்து நிறையா சத்துக்களை, நல்ல சத்துக்களை நம்ம உடம்புல அனுப்புறதுனால தான் நம்ம எல்லா ஆர்கன்ஸுமே ஒரு ஹெல்த்தியாக செயல்படுது. இந்த லிவர் இல்லை அப்படின்னா நம்ம எல்லா ஆர்கன்ஸும், பிரெயின்லேருந்து ஹார்ட்லேருந்து எல்லா ஆர்கன்ஸுமே வந்து செயலிழந்து போயிடும். நம்ம உடம்பே ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டு போயிடும். அதனால தான் நம்ம கல்லீரலை ரொம்ப அதிகமாக பாதுகாக்கணும்னு நம்ம சொல்கிறது. இன்றைக்கி நம்ம கல்லீரலை எந்த அளவுக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். என்னென்னா, இப்போ நம்ம ஒரு அரவை மிஷின் நமக்கு பார்த்துருப்போம். ஒரு மிளகா மல்லி இந்த மஞ்சள்லாம் அரைக்கக்கூடிய அரவை மிஷினை பார்த்துருப்போம். அதை நம்ம ஸ்மூத்தாக அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், ஸ்மூத்தான்னு கிடையாது, அது வந்து ஈஸியாக அந்த மிஷின் வந்து கெட்டு போகாத அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மிளகா மல்லி மஞ்சள்லாம் கொஞ்சம் காய வச்சுருப்போம், இல்லாட்டி வறுத்து தான் நம்ம அதில் போடுவோம். அப்போ தான் அந்த பிளேடு அதில் உள்ள அரவை மிஷின் கொஞ்சம் ஈஸியாக அரைக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், அந்த மிஷினே கெட்டு போயிடும். ஆனால் நம்ம உடம்புல நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் பற்றி கவலைப்படுறது, கல்லீரல் எப்படி செரிக்கும் என்ன பண்ணுறதெல்லாம் பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது. கண்ணா பண்ணால் நள்ளி போடு, ஆல்கஹால்லேருந்து ஜங்க் ஃபுட்லேருந்து கேக்குலேருந்து அதிகப்படியான இனிப்பான உணவுப் பொருட்கள்லேருந்து கண்ணா பண்ணான்னு என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் அள்ளி போட்டு நீ அரை என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவோம். அந்த லிவர் என்ன தான் பண்ணும், முடிஞ்ச அளவு சிரித்து பார்க்கும். அதாவது இப்போ ஒரு அந்த மிஷினுக்கு வந்து ஒரு கரண்ட்டு தேவை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல். நம்ம ஒரு அந்த நம்ம அந்த மிஷின் வந்து கரண்ட் இருந்தால் தான் அந்த மிஷின் ஓடும். அது மாதிரி நம்ம நல்லா வாக்கிங் பண்ணி நம்ம உடம்புக்கு நல்லா ரெஸ்ட்டு கொடுத்து கொஞ்சம் மினிமமான ஒரு உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த மிஷின் நல்லா இயங்கும். அதை விட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு எந்த ஒரு வாக்கிங் எக்ஸசைஸ் செய்யாமல் வெளியிலே போகாமல் படுத்தே இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணும் அந்த லிவர்? முடிஞ்ச அளவு அரைச்சி பார்க்க முடியாத தேவையில்லாத கொழுப்பு எல்லாம் ஃபேட்டை ஃபுல்லாகவே நம்ம கல்லீரல் ஃபுல்லாக சேர்க்க வச்சுருவோம். இல்லாட்டி உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே சேர்க்க வச்சு தேவையில்லாத ஒபேசிட்டியை தான் ஏற்படுத்துவோம். அதிகப்படியான ஒரு ஃபேட்டி லிவர் வந்துருச்சு அப்படின்னா அது சிரோசிஸாக மாறும். கடைசியில் கல்லீரல் கெட்டு போகும். அப்புறம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை தவிர வேறு வழியே கிடையாது. தயவு செஞ்சு லிவர் ரொம்ப இம்பார்ட்டண்டான உறுப்பாக கருதுங்க. அதுதான் மெயின். நம்ம வந்து சில பேர் இந்த கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. கட் ஹெல்த் அப்படிங்கிறது நம்மளுடைய குடல். இந்த குடலை நம்ம நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். இந்த குடல் ஏன் ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா, நம்ம தேவையில்லாத உணவுப் பொருள் எடுக்கிறதுனால அந்த குடல் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த குடல்லேருந்து அப்சர்வ் ஆகக்கூடிய சத்துக்கள்ங்கிறது கம்மியாகி போயிடும். அப்போ அந்த சத்துக்கள் ஒழுங்காக லிவருக்கு போகலை அப்படின்னா லிவரும் ஒழுங்காக வேலை செய்யாது. லிவரே நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறக்கூடிய நிறைய கஷாயங்கள், நிறைய மூலிகைகள்லாம் நான் போட்டிருக்கேன். அதை நான் அதில் ஆட் பண்ணுறேன். அதையும் நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறைகள் எடுத்துங்க. நிறைய மினரல்ஸ், ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் போன்ற உணவு முறைகள் நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். விட்டமின்ஸ் உள்ள உணவுப் பொருளை அதிகமாக ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன் மட்டுமே எடுத்துகிட்டே இருக்காதிங்க. நிறையா மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸ்லாம் நிறையா எடுத்துங்க. வாக்கிங் போங்க, ஒரு 8 மணி நேரம் தூங்குங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தூங்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செரிச்சதுக்கப்புறம் நம்ம போய் படுத்தோம்னா லிவர் மற்ற வேலைகளை பார்க்கும். அதாவது லிவர் வந்து என்னென்ன டேமேஜ் ஆகிருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி ட்ரை பண்ணுவோம். நம்ம சாப்பிட்ட உடனே படுத்தோம் அப்படின்னா லிவர் அப்படிங்கிறது அது செரிக்கிறதே விடிய விடிய ஆகி போயிடும். அதே மாதிரி அன்டயத்தில் 11, 12 மணிக்கு மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காதிங்க. அப்போவும் லிவர் வந்து அதனோட வேலையை குறைக்க ஆரம்பிச்சிடும். காலையில் சீக்கிரம் எந்திரிங்க, வாக்கிங் போங்க, உடம்பு ஃபுல்லாகவே ஒரு அசைவு கொடுங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிலில் நில்லுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுடைய செரிமான உறுப்புகள் அப்படிங்கிறது ஹெல்த்தியாக இருக்கும். தயவு செஞ்சு ஆல்கஹால், ஜங்க் ஃபுட்டு, பேக்கரி ஐட்டங்கள், ரொம்ப க்ரீம் ஐட்டங்கள், நிறையா ஐஸ்கிரீம், நிறையா ஜங்க் ஃபுட்டெல்லாம் நிறையா அவாய்ட் பண்ணுங்கள். வெளி உணவுப் பொருட்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப நிறமியில் கலந்த உணவுகள், நிறையா அதிகப்படியான ஸ்வீட்டு, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள ஃபுட்டை ஹெல்த்தியாக எடுத்துங்க. நிறையா கஷாயங்கள், நிறையா மூலிகைகளை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நான் லிஸ்ட்டு போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.